ஒரு சொல்லை பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படின்னு யாராவது கேட்கிற போது அலட்சியமா நம்முடைய சிற்றறிவை வைத்துக்கொண்டு அந்த சொல் போடலாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த சொல் அங்கே பொருந்துமா பொருந்தாதா, நம்முடைய அறிவை அதில் முழுமையாக பொருத்தி பார்த்து அதுக்கப்புறமா தான் முடிவு எடுக்கணும். அதுக்கு முன்னாடி நாமளாவே ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. ஜெயந்தி ஸ்ரீ பாலகிருஷ்ணன் நல்லா பேசுவாங்க, ரொம்ப அருமையாக பேசுகிற ஒரு பேச்சாளர் ஜெயந்தி ஸ்ரீ பாலகிருஷ்ணன். யூடியூப்பில் வாய்ப்பு இருக்கும்போது கேளுங்க, ரொம்ப நளினமாக சில கருத்துக்களை முன்வைப்பாங்க. அவங்க இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எம்ஏ. முதல்ல ஒரு பள்ளிக்கூடத்தில் தான் வேலைக்கு ஜாயின் பண்ணுறாங்க. வேலைக்கு ஜாயின் பண்ண உடனே அந்த பிரின்ஸ்பால் வந்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் கிளாஸ் எடுக்கிறதுக்கு அனுப்புகிறாங்க அவங்கள. நீங்கள் போய் நைன்த் ஸ்டாண்டர்ட் கிளாஸ் எடுங்க அப்படின்னு. அந்த அம்மா சொன்ன வார்த்தையை அப்படியே சொல்கிறேன். நைன்த்து ஸ்டாண்டர்ட் குழந்தைங்களுக்கு என்ன பெருசாக தெரிய போகுது? ஃபஸ்ட் நாம் என்ன சொல்கிறோமோ அதான் வேத வாக்கு, நாம் என்ன பேச போகிறோமோ அதான் அங்கே வேத வாக்கு. நைன்த்து ஸ்டாண்டர்ட் குழந்தைங்க அதுங்களுக்கு என்ன தெரிய போகுது? நான் பேச்சாளர்களாக வர நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த விண்ணப்பத்தை இங்கே சொல்கிற ஒரு வார்த்தை. சில பேர் பேச்சுக்கலையை கற்றுக் கொடுக்கும்போது இப்படி சொல்லுவாங்க, எழுத்தாப்புல இருக்கிறவங்கெல்லாம் முட்டாளாக நினச்சிக்கோன்னு. தயவுசெய்து அப்படி பண்ணிடாதீங்க. நிச்சயமாக நம்மளை விட நூறு மடங்கு அறிவாளி கூட அமைதியாக வந்து உட்காந்துருப்பாங்க. அவங்கக்கிட்ட பேரை கெடுக்காமல் பேசிட்டு வெளியே போகிறது பெரிய விஷயம். இதை நம்ம உணரணும். அது மட்டும் இல்லை, எழுத்தாப்புலலாம் முட்டாள் உட்காந்துருக்கிறான்னா நீ அதை விட வேகமாக உளருவ. எழுத்தாப்புல அறிவாளிங்க இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாதான் நீ அறிவார்ந்த விஷயத்தை உலகத்துக்கு சொல்லவே முடியும். பேச்சுக்களுடைய ரகசியத்தில் எதிரில் இருக்கிறவனை முட்டாளா நேனேன்னு சொல்றது தவறான ஒரு பாடம். எதிரில் இருக்கிறவங்க அறிவாளி நம்ம புரிஞ்சுக்கணும். சார், வலையப்பட்டி ஒரு கச்சேரி பண்ண உங்களுக்கு தெரியும், தவில் சக்கரவர்த்தி. இவர் இவர் தவில் வாசிக்கும் போது எட்டு வயசு குழந்தை எதிர்த்தாப்புல ஒன்று உட்காந்துருந்தது சார். அது தாளம் போட்டது, அந்த இது தாளம் போட்டது. இவர் அதையே கவனிச்சுக்கிட்டே இருந்தார். அந்த எட்டு வயசு குழந்தை தாளம் போடுறதை கவனிச்சுக்கிட்டே இருந்தார். கச்சேரி முடிஞ்ச உடனே அந்த பொண்ணை இப்படி கூப்பிட்டாருங்க, வா, என்ன பெரிய சங்கீத சா சாம்ராஜ்யமே தெரிஞ்ச மாதிரி உட்காந்து தாளம் போட்டுக்கிட்டு இருக்கிற, நான் உனக்கு தாள ஞானம் உண்டா அப்படின்னு கேட்டாராம். அவர் அவர் சொன்னது தான் எனக்கு இந்த விஷயம். அவரே அவர் வாயால் சொன்ன வார்த்தை, உனக்கு சங்கீத ஞானம் உண்டா அப்படின்னு. உண்டு. நான் இன்னைக்கு ஏதாவது தப்பு பண்ணேன்னா, சங்கீத ஞானம் இருந்தால் சொல்லு பாப்பா, நான் ஏதாவது தப்பு பண்ணேன்னா. மூணு இடத்துல கோட்டை விட்டீங்க, மூணு இடத்துல தாளம் தப்பாக பிடிச்சிங்க, கோட்டை விட்டீங்க. வலையப்பட்டி ஷாக் ஆகி எந்தெந்த இடம்னு எந்தெந்த தாளத்தில் எந்தெந்த கீர்த்தனை வாசிக்கும் போது எங்கே தப்பு பண்ணான்னு மூணு இடத்தையும் சொன்ன உடனே அப்படியே ஒரு பவுன் மோதிரத்தை கழட்டி அந்த குழந்தை கையில் போட்டுட்டு மன்னிச்சுக்கம்மான்னு நான் கேட்டேன்னாரு. இப்போ எதிர்த்தாவில் உட்காந்துருக்கிற எட்டு வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்னு நினைக்கக்கூடாது. அதுக்கு என்ன வேணாலும் தெரியும். நம்ம எதிரில் இருக்கிறவங்க நம்ம குறைவாக நினைக்கக்கூடாது. அவங்க எவ்வளவு ஆற்றல் உடையவங்க, எவ்வளவு திறமை உடையவங்க, யாராக வேணாலும் இருக்கலாம். ஒரு ஆசிரியராக போகிற போது ஏதோ மாணவர்கள்னா மக்குன்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் உனக்கு முன்னாடியே கூகுள் பார்த்துட்டு வந்திருக்கிறான்.
அதை விட இன்னொரு யமன் இருக்கான் அவன் கிளாஸில். யாரு? ஃபெயில் ஆகிட்டு உட்காந்துருப்பான். இந்த கொரோனா பொற்காலத்தில் தான் எவனுமே ஃபெயில் ஆகுறது இல்லையே ஒழிய, அந்த காலத்துலலாம் ஃபெயில்னு ஒன்று உண்டு இல்லை. அப்படி ஃபெயில் ஆகிட்டு உட்காந்துருப்பான். இந்த ஃபெயில் ஆனவனுக்கு என்ன வேலைன்னு கேட்டால், ஒரு சப்ஜெக்ட்டுக்குன்னு வாத்தியார் பாவம் ஒரு ரெண்டு மூணு ஜோக் தயார் பண்ணியிருப்பார். அவர் ஆரம்பித்த உடனே அந்த ஜோக்கை இவன் சொல்லிடுவான். நம்ம இப்போ சொல்லுவார் பாரு, சிலப்பதிகாரத்தில் இதெல்லாம் சொல்லுவார் பாரு அப்படிம்பா. அவர் சொன்னால் எவனும் சிரிக்க மாட்டான். ஏன்னா இவன் சொல்லிட்டான் பாருங்க ஏற்கனவே. அவனை விட எமகாதங்க இந்த உலகத்தில் எவனுமே இல்லை. நம்ம எட்டாம் கிளாஸ் தானே படிக்கிறான், ஒன்பதாம் கிளாஸ் தானே படிக்கிறான், இவனுக்கு என்ன தெரிய போகுதுன்னு ஒன்றும் நினைக்க முடியாது. அவனுக்கு எல்லாமே தெரியும். சரி, நான் எங்கேருந்து எங்கேயோ போயிட்டேன். ஜெயந்தி ஸ்ரீ அம்மா கிளாஸுக்கு போகிறாங்க, நைன்த்து ஸ்டாண்டர்ட். அவங்க சொன்ன வார்த்தை அப்படியே சொல்கிறேன். என்ன நைன்த்து ஸ்டாண்டர்ட் குழந்தைங்களுக்கு என்ன பெருசாக தெரிய போகுது அப்படிங்கிற ஒரு அலட்சியத்தோடு நான் போய் நின்னேன். அப்போ ஒரு குழந்தை திடீர்னு கேட்டது, டீச்சர் ப்ளசண்ட்டுன்னு இங்கிலீஷில் ஒரு வேர்டு இருக்குல்ல, அதுக்கு குட் லுக்கிங் அப்படின்னு ஒரு அர்த்தம் போட்டிருக்கிறாங்க, கரெக்டாக டீச்சர்? உடனே இவங்க, ஆமாம்மா pleasant, good looking, correct correct. அப்போ நான் ப்ளசண்ட்டுன்னு யூஸ் பண்ணுற இடத்துல எல்லாம் வந்து குட் லுக்கிங் அப்படின்னு போட்டு யூஸ் பண்ணி இங்கிலீஷில் சென்டென்ஸ் எழுதுனா சரியாக இருக்குமா? எழுதலாம், தாராளமாக எழுதலாம். ப்ளசண்ட்டுன்னு யூஸ் பண்ண வேண்டிய இடத்துலலாம் குட் லுக்கிங் அப்படின்னு போட்டுக்கலாம். இப்போது வெளியில் பயணம் பண்ணும்போது it is a pleasant ஜேர்னின்னு எழுதும்போது it is a good looking ஜேர்னின்னு எழுதுனா முட்டாள்தனமாக இருக்காதா teacher? It is a pleasant ஜேர்னின்னு எழுதுறத it is a good looking journey அப்படின்னு எழுதுனா முட்டாள்தனமாக இருக்காதா டீச்சர்? அந்த அம்மா சொன்னாங்க, என்னுடைய அகங்காரம் அப்போவே இடிஞ்சு கீழே சுக்கல் நூறாக போயிடுச்சு. நான் ஒன்பதாம் கிளாஸ் குழந்தைக்கு என்ன தெரிய போகுதுன்னு நினச்சிக்கிட்டு ப்ளசண்ட்னா குட் லுக்கிங் போட்டுக்கோன்னு எந்த இடத்துலன்னு நான் கேட்டிருக்கணும். எந்த இடத்துல ப்ளசன்ட்னு யூஸ் பண்ண போகிறேங்கிறத பொறுத்து அதுக்கான மீனிங் மாறும் அப்படிங்கிறத நான் கேட்டிருக்கணும். அது ஆங்கிலமாக இருக்கலாம், இந்தியா இருக்கலாம், சமஸ்கிருதமாக இருக்கலாம், எந்த மொழியாக வேணாலும் இருக்கலாம். ஒவ்வொரு சொல்லும் தனித்தனியான வீரியம் உடையது. அப்போ நம்ம இந்த சொல்லுக்கு பதிலா அந்த சொல்ல போட்டு, அந்த சொல்லுக்கு பதிலா அந்த சொல்ல போட்டு சொல்லக்கூடாது சார். எவ்வளோ எச்சரிக்கையாக கையாளணும் சொற்கள்ல. ஒவ்வொரு சொல்லும் அவ்வளோ அவ்வளோ முக்கியமானது.